துள்ளல் ஆட்டம், அருமையான நடனம்.
மொழியே உயிரெழுத்துக்களால் உயிரானாய், மெய்யெழுத்துக்களால் உடலானாய், அழியா நிலை பெற்றாய், என் உயிர் மூச்சானாய். எனது தாய்மொழியாம் அன்னை தமிழை வணங்கி அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏரி நுழார் உழவர் புயலெனும் வாரி வழங்குன்றிக்கால். இந்த திருக்குறளை கேட்டதுமே நான் எதை பத்தி பேச போகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆம், ஒவ்வொரு கைப்பிடி உணவும் உண்ணும் போதும் விவசாயிகளை நினைத்து பாருங்கள். நீங்கள் ஒருபோதும் உணவை வீணடிக்க மாட்டீர்கள். இதுவரை விளம்பரத்தில் ஈடுபடாத ஒரே தொழில் விவசாயம் மட்டும்தான். ஏனென்றால் விவசாயம் தொழில் அல்ல, நமது உயிர். உணவு அனைவருக்கும் வேண்டும், ஆனால் யாரும் விவசாயம் செய்ய மாட்டார்கள். தண்ணீர் அனைவருக்கும் வேண்டும், ஆனால் யாரும் அதை சேமிப்பதில்லை. நிழல் அனைவருக்கும் வேண்டும், ஆனால் யாரும் மரம் வளர்க்க மாட்டோம். சினிமா பார்ப்பவர்கள் எல்லாம் சினிமாவில் நடிக்க ஆசைப்படுவார்கள், ஆனால் சோறு சாப்பிடும் நாமெல்லாம் விவசாயம் செய்ய ஆசைப்படுவதில்லை. இந்த உலகம் நிச்சயமாக ஒரு நாள் இவர்களை தேடும். அப்பொழுது விவசாயி மட்டுமல்ல, விவசாயமும் எங்கோ தொலைந்து போயிருக்கும். ஒரு நெல்லை வைத்து அதை 100 நெல்லாக மாற்றும் விவசாயி சிறந்த விஞ்ஞானி. கலப்பை, மண்வட்டி, கோடாரி, கடப்பாரை கண்டறிந்தவரை விட இன்னும் இந்த உலகில் ஒரு விஞ்ஞானி பிறக்கவில்லை. சும்மா பாடத்தை படிப்பதும் பரீட்சை எழுதுவதும் படிப்பல்ல. படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே இல்லை. என்னடா அந்த பிள்ளை இப்படி பேசுதுன்னு நினைக்காதீங்க. மாம்பூக்கள் சரியா பூ பூக்கவில்லை என்றால் பருவக்காற்று சரியா வீசி இருக்குன்னு அர்த்தம். பருவக்காற்று சரியா வீசவில்லை என்றால் மாம்பூக்கள் உதிர்ந்து சரியா காயே காய்ச்சிருக்காது. தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு எல்லாரும் சொல்றீங்களே, நல்ல வேலை கிடைச்சா நல்ல சம்பளம் கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைச்சா நல்லா சாப்பிடலாம். அந்த சாப்பாடு எங்க இருந்து வருது? எங்க இருந்து வருது? யாருக்கிட்டையும் பதில் இல்லை. இதுக்கு தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல், அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அப்படின்னா என்னன்னு தெரியுமா? பசி பொறுப்பது பேராற்றல், அதனினும் பேராற்றல் பிறர் பசியை ஆற்றுவது. விவசாயத்தை படிக்காத செய்கின்ற தொழில்னு நீங்க நினைக்கிறீங்க. விவசாயம் என்பது தொழிலே கிடையாது. அது நம்முடைய பண்பாடு, வாழ்வியல், உயிர் என்பதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். விவசாயத்தை படிக்காத செய்கின்ற தொழில்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்ப படிச்சவங்கெல்லாம் பசிக்காதான்னு கேட்டா பதில் இல்லை. அப்ப யாரு சாப்பிடாத? யாரு சாப்பிடாத? விதைகள் உறங்கினாலும் விதைகள் உறங்கினாலும் விதைத்தவன் உறங்குவதில்லை என்ற வாக்கியத்திற்கு ஏற்ப வாழ்ந்து காட்டியவன் தான் நம் விவசாயி. விவசாயியும் விவசாயமும் நம் உலகத்தின் இரு கண்கள். இவை ரெண்டும் இல்லாத நாளை தலைமுறை என்ன செய்யும்? சிந்திப்போம், செயல்படுவோம். முக்கிய தேவைகளில் முதலாம் தேவை விவசாயம். விவசாயம் காப்போம், விவசாயியை காப்போம். எனது அருமை உழவர்குடி பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.